அனைவருக்கும் வணக்கம். சக்தியும் நானும். இன்றைய பதிவானது மிகவும் சிறந்த பதிவு. இந்த பதிவை உங்களுக்கு கிடைக்குதுங்கிற பட்சத்தில் நீங்கள் மிகவும் கொடுத்து வச்சவங்க உண்மையாக. ஏன் அப்படின்னா அவ்வளவு சிறப்பான பதிவு தான் இன்று நான் உங்களுக்கு தரப்போகிறேன். என்னன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, மிகவும் சக்தி வாய்ந்த சமயபுரம் மாரியம்மனை பற்றி தான் இந்த பதிவு. சமயபுரம் மாரியம்மன் யார், அவங்களுக்கு எப்படி வழிபாடு செய்கிறாங்க, நம் என்ன தேவைக்காக அவங்கள நாடி நம்ம மடிப்பிச்சை ஏந்தலாம். மடிப்பிச்சைன்னு ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது அவங்க கொடுக்காம இருக்க மாட்டாங்க. அது ஏன்? அது மட்டும் இல்லை, இந்த சமயபுரம் மாரியம்மனுக்கு அபிஷேகமே கிடையாதான், தெரியுமா? வாங்க, இதை பற்றிய எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நல்ல பதிவுகள் உங்களை தேடி வரும் நம்ம சேனலில் என் மூலயமா. சரி வாங்க, பதிவுக்குள்ளே போகலாம். சமயபுரத்தாளுடைய இந்த சக்தி வாய்ந்த ஆலயம் முதல்ல எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கண்ணனூர், விக்ரமபுரம், மகாலிபுரம், கண்ணபுரம் ஆகிய பெயர்களிலும் அழைக்கப்படும் அற்புத ஸ்தலம் இந்த சமயபுரம். திருச்சிக்கு வடக்கில் சமயபுரத்தின் கண்ணனூர் அருகில் பெருவளை வாய்க்கால் கரையில் மகாசக்தி ஸ்தலமாக திகழ்கிறது நம் சமயபுர ஆலயம். இந்த அம்மனுக்குரிய 3 கதைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சிவசக்தி சொரூபமாக வாழ்ந்த ஜமதக்னி முனிவரின் மனைவி ரேணுகா தேவியே மாரியம்மனாக மாறினாள் என்பது கர்ண பரம்பரை கதை. சிவபெருமான் மன்மதனை எரித்த வெப்பத்தின் அனல் தாங்காமல் தேவர்களும் மனித உயிர்களும் தவித்தனர். எனவே அவர்கள் உமையம்மையை வேண்டினர். அவள் அந்த வெப்பத்தை உள்வாங்கிக் கொண்டாள். அந்த சக்தி சொரூபமே சீதலாதேவி என்றும் மாரியம்மன் என்றும் வழங்கப்படுகிறது என்பதும் ஒரு கதை. கிருஷ்ணாவதாரத்தில் வாசுதேவர் தேவகி தம்பதியினரின் 8வது குழந்தையான கண்ணன் யசோதை வீட்டுக்கும், நந்தகோபன் யசோதையின் பெண் குழந்தை கம்சனது சிறைசாலைக்கும் இடம் மாற்றப்பட்டது அல்லவா? அந்த பெண் குழந்தையை சிறைக்கு வந்து கம்சன் கொல்ல முயன்றபோது அவனிடம் இருந்து தப்பித்து வானுயர நின்று உன்னை கொல்லும் யமன் கோகுலத்தில் வளர்ந்து வருகிறான் என கூறி மறைந்தது அல்லவா? அந்த மாய குழந்தைதான் இந்த அம்மன் என்றும் கூறப்படுகிறது.
சரி, சமயபுரத்தாள் என்ற இந்த திருப்பெயர் வந்ததன் காரணம் என்ன, எப்படி வந்தது தெரிஞ்சுக்கலாமா? சோழ மன்னர் ஒருவர் தன் தங்கையை கங்க நாட்டு மன்னன் ஒருவனுக்கு மணம் புரிந்து வைத்தார். அப்பொழுது அவருக்கு சீதனமாக ஒரு கோட்டையையும் நகரத்தையும் அளித்தார். அதுவே கண்ணனூர். பிற்காலத்தில் பாண்டியர் படையெடுப்பால் கோட்டையும் நகரமும் அழிந்தன. அந்த இடம் பின்னர் வேப்ப மர காடாயிற்று. சமயபுரம் மாரியம்மன் ஆதியில் வைஷ்ணவி என்ற நாமத்தில் ஸ்ரீரங்கத்தில் குடிக்கொண்டிருந்தாளாம். உக்ர கோலத்தில் இந்த அம்மனால் அனைவரும் பயத்திற்கு உள்ளானார்களாம். இந்த அம்மன் அவ்வளவு உக்ரமாக திகழ்ந்தாளாம். அப்போதிருந்த சுவாமிகள் அந்த அம்மனை வேறொரு இடத்திற்கு பிரதிஷ்டை செய்ய ஏற்பாடு செய்தாராம். அதன்படி சிலர் அந்த திருவுருவை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி கிளம்பினர். வழியில் ஒரு இடத்தில் இளைப்பாறினர். அவர்கள் கண்ணனூர் அரண்மனை மேட்டை அடைந்து அம்பாள் திருவுருவை அங்கிருந்த ஓலை கொட்டகை ஒன்றில் வைத்து விட்டு சென்றனராம். அம்மன் கண்ணனூர் மாரியம்மன் என்று அழைக்கப்பட்டதன் காரணம் அதுவே. இந்த அம்பிகை உரிய காலத்தில் தேவையான வரம் தந்து காப்பவள் என்பதால் சமயபுரத்தாள் என்றும் போற்றப்படுகின்றாள். உக்ரம் தணித்த 3 பிள்ளையார்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? இந்த சமயபுரத்தாளுடைய உக்ரம் தணித்த 3 விநாயகர்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். சோழர் காலத்திலேயே இங்கு மாரியம்மன் கோவில் இருந்திருக்க வேண்டும். இது பிந்தைய விஜயநகர மற்றும் நாயக்கர் மன்னர்கள் காலத்தில் சிறப்பு பெற்றிருக்க வேண்டும் என்பது ஆய்வாளர்களின் கருத்து. சமயபுரத்தில் ஒரு சந்நிதியில் 3 விநாயகர்கள் அருள் புரிகிறார்கள். அம்பாளின் உக்ரத்தை தணிக்கும் வகையில் காஞ்சி பெரியவரின் ஆலோசனையின்படி நுழைவாயிலில் வலப்புறத்தில் ஒரே சந்நிதியில் ஞானசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி வடிவங்களாக 3 விநாயகர்களை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார்கள். அம்மனின் திருமேனியில் நட்சத்திர எந்திரங்கள் இருக்கிறத பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். கருவறையில் சமயபுரத்தாள் சுகாசினியாக காட்சி தருகின்றாள். அவளின் தலைக்கு மேல் 5 தலை நாகம் படம் விரித்த நிலையில் காட்சி தருகிறது. இடக்காலை மடித்து வைத்திருக்கின்றாள். கீழே தொங்கவிடப்பட்டுள்ள வலக்காலின் கீழ் அசுரர்களின் தலைகள் காணப்படுகின்றன. சமயபுரத்தாளின் 8 திருக்கரங்களில் முறையே கத்தி, கபாலம், சூலம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஆகியவற்றை ஏந்தியுள்ளாள். நெற்றியில் திருநீறு மற்றும் குங்குமம் மட்டுமன்றி 27 நட்சத்திரங்களின் ஆதிக்கங்களையும் தன்னுள் அடக்கி 27 எந்திரங்களாக திருமேனியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளாள்.
இவ்வளவு சிறப்பாக மகா மாரியாக இங்கு அருள் புரிகின்றாள் சமயபுரத்தாள். இந்த சமயபுரத்தாளுக்கு அபிஷேகம்ங்கிற ஒன்று கிடையாது. ஏன் தெரியுமா? சமயபுரம் மாரியம்மனுக்கு மகமாயி, அகிலாண்ட நாயகி, ஆயிரம் கண்ணுடையாள், சாம்பிராணி வாசகி, கௌமாரி, காரண சௌந்தரி, சீதலா தேவி, கண்ணபுரத்தாள் ஆகிய பெயர்களும் உண்டு. சமயபுரத்தாள் விக்கிரகம் மூலிகைகளால் ஆனது. இதனால் அபிஷேகம் கிடையாது. உற்சவர் அம்மனுக்கு மட்டுமே அபிஷேகம். அம்பிகை எப்போதும் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கில் கருவறையை சுற்றிலும் எப்பொழுதும் நீர் சூழ்ந்திருக்கும்படி செய்திருக்கின்றார்கள். கருவறையின் பின்புறத்தில் அம்மனின் பாதங்கள் உள்ளன. இதற்கு மலர் சூடி தீபம் ஏற்றி வழிபாடுகள் நடக்கின்றது. அம்மனின் சந்நிதியில் விபூதி பிரசாதம் வழங்கப்படுவதன் காரணம் என்ன தெரியுமா? வாங்க. கோயிலின் முன் மண்டபத்தில் படுத்து உறங்குபவர்களுக்கு அர்த்த ஜாமத்தில் அம்பாளின் கொலுசு சத்தம் கேட்கும் அதிசயம் இன்றும் நிகழ்கிறதாம். அம்மை நோய் தீர்க்கவும் நகர சாந்திக்காகவும் அம்பாள் இரவு நேரத்தில் வலம் வருவதாக ஐதீகம். உலகை ஆள்பவள் மாரியம்மன் என்றாலும் கண்ணபுரத்தின் காவல் மற்றும் எல்லை தெய்வம் செல்லாண்டி அம்மன். ஆகையால் இங்கு முதல் பூஜை அவளுக்கு தான் தரப்படுகிறது. தனக்கான பூஜை வழிபாடுகளை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு அவளின் பூஜையை முடித்த பிறகே ஏற்றுக்கொள்கிறாள் சமயபுரத்தாள். இங்கு அம்பாள் சிவரூபமாகவே கருதப்படுவதால் விபூதி விசேஷ பிரசாதமாக வழங்கப்படுகிறது. திருவரங்க சீர்வரிசையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க. தைப்பூசத்தின் போது அம்மன் கொள்ளிடக்கரையின் தென் பகுதியில் நீராட வருவாள். அன்றைய தினம் ஸ்ரீரங்கம் பெருமாள் ஆலயத்திலிருந்து பட்டு புடவைகள், மாலைகள், தளிகைகள் மகமாயிக்கு சீராக அனுப்பி வைக்கும் வழக்கம் தொன்று தொட்டு இருந்து வருகின்றதாம். பக்தர்கள் அம்பாளை வேண்டி விரதம் இருப்பது நடைமுறையில் உள்ளது. ஆனால் அம்மனுக்காக பக்தர்கள் விரதம் இருப்பதை நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா இங்க பக்தர்களுக்காக அம்பாள் விரதம் இருக்கிறத பத்தி உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பக்தர்கள் அம்பாளை வேண்டி விரதம் இருப்பது என்பதுதான் நடைமுறை. ஆனால் இங்கு பக்தர்களுக்காக அம்மனே அந்த சமயபுரத்தாலே விரதம் இருக்கின்றாளாம். இதன் பெயர் பச்சை பட்டினி விரதம் என்பது. மாசி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் பூச்சொரிதல் திருவிழாவுடன் அம்மனின் இந்த விரதம் துவங்குகிறது. பூச்சொரிதலின் போது அம்மனுக்கு பூக்கள் வந்து குவியும். இந்த நேரத்தில் அம்மன் பச்சை பட்டினி இருக்கும் இந்த நேரத்தில் பக்தன் எவன் ஒருவன் எந்த வரத்தை கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுப்பாளாம் சமயபுரத்தாள்.
அற்புதம் நிகழ்த்தும் பிரார்த்தனைகள். அம்மை நோய் பீடித்தவர்கள் தங்கி குணம் பெற இங்கு தனி மண்டபம் ஒன்று உள்ளது. இந்த நோயாளிகளுக்கு தினமும் அம்மனின் அபிஷேக தீர்த்தம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இதனால் விரைவில் நோய் குணமடைகிறது என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அம்மனுக்கு மாவிளக்கும் எலுமிச்சை பழ மாலையும் விருப்பமான ஒன்று. நமது குறைகளை ஒரு காகிதத்தில் எழுதி ஸ்தல விருட்சமான வேப்ப மரத்தில் கட்டிவிட்டு பிரார்த்தித்தால் குறைகள் தீரும் என்பது நம்பிக்கை. இங்கு கரும்புத்தூளி எடுத்தல் என்ற விசேஷம் பிரார்த்தனை மிகவும் சிறப்பானது. குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் கரும்பு தூளி எடுக்க வேண்டிக் கொள்கிறார்கள். அன்னையின் அருளால் கருவுற்று சீமந்தம் முடிந்த பின் சீமந்த புடவை வேஷ்டியை பத்திரமாக வைத்திருப்பர். குழந்தை பிறந்தவுடன் 6வது மாதத்தில் கரும்பு தூளி பிரார்த்தனையை நிறைவேற்றுவர். ஏற்கனவே பத்திரப்படுத்திய துணிகளை மஞ்சள் நீரில் நனைத்து கரும்பு தொட்டில் தயார் செய்து அதில் குழந்தையை கிடத்துகின்றார்கள். அந்த தொட்டிலை பிடித்தபடி தந்தை முன்னே செல்ல தாய் பின் தொடர 3 முறை வலம் வந்து பிரார்த்தனையை செலுத்துகின்றார்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தாயை பற்றி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, ஏற்கனவே தெரியும் அப்படின்னா, இல்லை இதற்கு மேலும் விஷயம் தெரியும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த பதிவை உங்களுக்கு கொடுத்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருடைய வேண்டுதல், இப்போ சஷ்டி விரதம் இருக்கும்போது கூட சரி, நிறைய பேரோட வேண்டுதல் வந்து என்னவா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வேலை அப்படின்னு இருந்தாலும் ஒரு பக்கம் நான் தாயாயிட மாட்டேனா, நான் தந்தையாயிட மாட்டேனா, என்னை அம்மான்னு கூப்பிட ஒரு குழந்தை பிறந்துராதா, என்னை அப்பான்னு கூப்பிட ஒரு குழந்தை பிறந்துராதா, எனக்கு ஒரே ஒரு பேரனோ இல்லை பேத்தியோ கிடச்சிராதா அப்படின்னு நிறைய பேருடைய மனக்குமுறல்கள் நம்மால் கேட்கவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு, இருக்கு இல்லைங்களா? உங்கள் எல்லோருக்குமே சொல்கிறேன், இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு கைமேல் பலன் தரும். உண்மையாவேங்க, அம்மா வந்து பச்சை பட்டினின்னு ஒரு விஷயத்தை இருக்கும் பொழுது நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அள்ளி கொடுப்பாங்கங்க. அதுவும் குழந்தை வரம் கேட்டிங்கன்னா இல்லைன்னு சொல்லாமல் அடுத்த நொடி உங்களுக்கு அள்ளி கொடுப்பாள். அதனால தான் சொல்கிறேன், இந்த நான் சொன்ன இந்த நாட்களில் போங்க, போயிட்டு கண்டிப்பாக அம்மா முன்னாடி இருந்து மடிப்பிச்சை ஏந்துங்க. நீங்கள் ஏந்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவள் கொடுக்காம இருக்க மாட்டா. அதே மாதிரி இங்கே கூறியிருக்கபடி வேண்டுதல்களும் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை அம்மா நிறைவேற்றுவாங்க. ஏன்னா நம்ம வந்து விரதம் இருப்போம் கடவுளுக்காக, ஆனால் கடவுளே நமக்காக விரதம் இருக்குது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். நம்முடைய நலனுக்காக தான், நம் உலக மக்களின் நலனுக்காக தான் அம்மா வந்து பட்டினி இருக்காங்க, பச்சை பட்டினி இருக்காங்க. எனவே நம்முடைய நலனுக்காக பச்சை பட்டினி இருக்கும் தாயானவள் நாம் எதை கேட்டாலும் அள்ளி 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 கொடுப்பாள். எனவே இந்த பதிவை நீங்கள் சும்மா விளையாட்டாக விட்டுடாமல் கொஞ்சம் இதில் ஒரு சீரியஸ்னஸோட, ஒரு அக்கறையோட, உங்களுக்கு தேவையில்லைங்கிற பட்சத்தில் தேவையானவங்களுக்கு இந்த பதிவை பகிருங்க, அவங்க பயன்பெறட்டும். கண்டிப்பாக இது ஒரு நல்ல பயனுள்ள பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக ஏதோ ஒருத்தவங்களுக்கு இது பயன் பெறணுன்றதுக்காக தான் உங்கள் கண்ணில் படுதுன்னு அர்த்தம். அதனால் இதை வந்து தட்டி கழிச்சிடாம பயன்படுத்திக்கோங்க. தேவை இருக்கவங்களுக்கு உங்களால் அது அவங்க பயன்பெறட்டும். இந்த பதிவை முழுசாக பார்த்தவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே மிக்க நன்றி. நல்ல பதிவுகள் நம் சேனலில் என் மூலயமா உங்களை தேடி வரும். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம்.